வணக்கம். என் New Zealand white, Soviet chinchilla, white giant, இத்தனை வகையான முயல் இருக்குது. இது மெயின்டெனன்ஸ் வந்து என்னோட வீட்டுக்காரர் தான் பார்த்துட்ருக்காரு. அவர் உங்ககிட்ட பேசுவார்.
அனைத்து நட்புகளுக்கும் வணக்கம். நான் விபிகே சுந்தரகாலத்து. நான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தெட்டு வருஷமா திருமதி மகேஸ்வரி அம்மாள் முயல் பண்ணை அப்படின்ற பேரில் வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஏனாத்தூர் பயிற்சி மையத்தில் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடைக்கானலுக்கு மேலே இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபார்ம், அதாவது எஸ்ஆர்ஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து பயிற்சி முடிச்சிருக்கேன். இதையெல்லாம் முடிச்சுட்டு கடந்த இருபத்தெட்டு வருஷமா நான் வந்து முயல் பண்ணை வச்சுட்டு இருக்கேன். ஆரம்ப காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து நகர்ப்புறத்தில் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அதனுடைய தேவை அதிகரிக்கவே, அதாவது முயல்கறியுடைய தேவை அதிகரிக்கவே காஞ்சிபுரத்துலேருந்து உத்திரமேரூர் போகிற வழியில் வேடல் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. ஸோ அந்த கிராமத்தில் நம்முடைய ஃபார்ம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இங்கே வந்து எட்டு வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே முயல்கள் அப்படின்னு சொன்னாலே மக்கள் அதை வந்து ஒரு அழகு பொருளாக மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு முயல் கறியை சாப்பிடுவதால் எவ்வளோ நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் ஏகப்பட்ட நன்மைகள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு பிராய்லர் கோழிக்கறி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன வயசுலேயே குழந்தைங்க பூ பெய்தறது இந்த விஷயம்லாம் நடக்குது. ஆனால் நீங்கள் ஒரு முயல் கறியை சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் பொதுவாக ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னால் எண்பது வயசுல கூட ஒரு ஆண்மகன் குழந்தை பெற்று கொள்ளக்கூடிய தகுதி வந்து அவனுக்கு இருக்குன்னு சித்த நூல்கள்லாம் சொல்லுது. சித்தர்களாம் அது பாடல் வரிகளாக சொல்லியிருக்காங்க. ஈவன் நீங்கள் கூகுளுக்குள்ளே போயிட்டு ரேபிட் மீட் அண்ட் ஃபார்முலா அப்படின்னு போட்டிங்கன்னா அது எல்லாமே கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். ரேபிட் மீட் சாப்பிட்டா என்னென்னலாம் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே வந்துடுது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபைபர் கண்டென்ட் தான். அதாவது வந்து இதில் ஜீரோ பர்சன்ட், அதாவது வந்து ஒரு கிலோவுக்கு அரை பர்சன்ட் தான் கொழுப்பு சத்து இருக்குது. இது வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. அளவுக்கு அதிகமான கொழுப்பாகும் போது முயல் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே இறந்துடும். ஸோ இதில் வந்து கொழுப்புன்றதை நம்ம வந்து கொண்டு போகவே முடியாது. இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகளாக வாங்கி வளர்க்குறது. இந்த குட்டிகளாக வாங்கி வளர்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற ஹாஸ்பிட்டல், அதாவது இருதய நோய்க்காகவே பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நமக்கு சமீபத்தில் வந்து வெள்ளை முயல்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிக்கிட்டு போனாங்க. ஸோ எதுக்காக அவங்க வெள்ளை முயல் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த இருதய நோயாளிகள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு காலையில கொடுக்கக்கூடிய பயிற்சியை அந்த முயல்களுக்கு வந்து தீவனம் வைக்கிறது, அதாவது தழை போடுறது, அந்த முயல்களோடு கொஞ்சி விளையாடுறது. ஸோ ஈவன் அவங்க ஏன் பர்டிகுலராக வந்து ஒயிட் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய மனசு வந்து ரொம்ப லேஸ் ஆகுதுங்களா. ஸோ இதனால வந்து அவங்களுடைய பிளட் ப்ரெஷர் வந்து ரொம்ப நல்லா குறையுதுன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் நமக்கு தான் அவங்க முயல் வாங்கிட்டு போனாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் இன்னைக்கும் அந்த முயல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. காலையில் என்னுடைய நண்பர் நண்பருடைய தாத்தா போயிட்டு அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தார். அவரும் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தார், ஸோ முயல்கள்லாம் அங்கே இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த முயல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்படி ஒரு வகையிலையும் பயன்படுது. இன்னொரு விஷயம், குட்டிகளாக வாங்கி வளர்க்குறது. எவ்வளவு ஒரு மனசு அழுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் ஒரு முயல் குட்டிகளோடு சேர்ந்து இணைஞ்சு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மனசு வந்து ரொம்ப லேஸ் ஆகிடும். மனசு லேசாயிடுச்சுன்னு சொன்னாலே பலவித நோய்கள் வந்து நம்ம விடுபட்டுடுவோம். இது வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். மனுஷனுக்கு அதிகப்படியான நோய் வருது அப்படின்னு சொன்ன சொன்னாலே அது வந்து ட்ரஸ்ட்னால மட்டும்தான் வருது. ஸோ அந்த ட்ரஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டோம்னாலே நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முயல் கறி. இன்னைக்கு மா நிறைய ஆட்டுக்கறி இருக்கு, மாட்டுக்கறி இருக்கு, கோழிக்கறி இருக்கு, பன்னிக்கறி இருக்கு. எல்லா கறிகளையும் விட சிறந்தது உங்களுக்கு வந்து முயல் கறி தான். ஏன் இதை வந்து முயல் கறி வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, முயல் சாப்பிடக்கூடிய பொருட்களை நீங்கள் எடுத்து பார்க்கணும். முயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கறதுல வந்து சொல்லிக் கொடுத்தது, அதாவது வந்து ஏனாத்தூர் பயிற்சி மையம் ஆகட்டும், முதல்ல நான் பயிற்சி முடிச்சது வந்து ஏனாத்தூர் பயிற்சி மையம் தான். ஸோ அந்த இடத்துல வந்து முதல்ல பயிற்சி முடித்தேன். அதுக்கப்புறம் வந்து கேவிகே காட்டாங்குளத்தூர்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல வந்து நான் பயிற்சி முடித்தேன். ஸோ அந்த இடத்துல அவங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்த உணவு வகைகள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கம்பு, கேழ்வரகு, மக்காசோளம், இந்த இதனுடைய கலவைகள் தான். ஸோ இது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேர்க்கடலை புண்ணாக்கு, வேர்க்கடலை தூள், வெள்ளை சோளம், இதெல்லாம் தான் வந்து அதுங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தீவனமாக கொடுக்குறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் தான். ஸோ இதில் வந்து கொலஸ்ட்ரால் கண்டென்ட் எங்கேயுமே இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வயசு தாத்தா கூட ரொம்ப கம்பீரமாக நடந்து போயிட்டு இருப்பார். ஆனால் நாற்பது வயசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பிக்கிட்டு அப்படியே அப்படியே ரொம்ப சொங்கி போய் நடந்துட்டு இருப்பான். இதுக்கு காரணம் அவனுக்கு வந்து ஃபைபர் கண்டென்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இந்த ஃபைபர் கண்டென்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மீட் எதுன்னு கேட்டிங்கனாக்கா ராபிட் மீட் மட்டும்தான். ஸோ இதில் இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, மீதி எல்லாமே ரெட் மீட், ஆனால் உங்களுக்கு வந்து ரேபிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது white meat. So white meat வந்து ஒரு நிறைஞ்ச மருத்துவ குணம் வாய்ந்தது. ஸோ அதனால் மக்கள் எல்லாரும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, தயவு செஞ்சு இப்போ எங்கெங்கெல்லாம் முயல் கறி கிடைக்குதோ அங்கெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. அங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்றீங்கன்னும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறன், அதாவது இம்யூனிட்டி பவர் ரொம்ப நல்லா வளருதுன்னு ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. ரத்தத்தில் வந்து வெள்ளையணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒன்று செய்யலாம். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் முயல் வளர்க்குறத பற்றிலாம் கேட்குறாங்க. முயல் வளர்க்குறதுக்காக நான் வந்து எல்லா விதமான பயிற்சியும் கொடுக்குறேன். இவன் நானும் கவர்மெண்ட்ல பயிற்சி முடிச்சிருக்கேன். அதுக்கான சர்டிஃபிகேட்டுகள் என்கிட்ட இருக்குது. எங்களை வழி நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து வழி நடத்துறது வந்து என்னுடைய ஏனாத்தூர் பயிற்சி மையம், உழவர் பயிற்சி மையம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து என்னென்ன அட்வைசபிள்லாம் கொடுக்குறாங்க அந்த டாக்டர்ஸ்.
அதை கேட்டு தான் நீங்கள் எல்லாமே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். மேக்ஸிமம் முயல்களுக்கு வந்து மெடிசன் கொடுக்குறதே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு குடற்புழு நீக்கம்னா கூட இந்த குழந்தைங்களாம் கொடுப்போம் பாருங்க, நொணாயலன்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் வேப்பிலை, அது இதெல்லாம் வந்து அரைச்சி தான் நாங்கள் வந்து குடற்புழு நீக்கம் பண்ணுறது. ரெண்டாவது ஹெல்த் டானிக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒன்று கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து ஹெல்த் டானிக் தனியாக கொடுக்குறது இல்லை. இந்த ஹெல்த் டானிக் எதை கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா பனை வெல்லம். பனை வெல்லத்தை தான் தண்ணியில் கரைச்சி நல்லா கொடுக்குறோம். ஸோ அந்த பனை வெல்லத்தை அது இன்டேக் எடுத்துக்கும் போது நல்லாவே வந்து அது சாப்பிடுது. நோய் எதிர் எதிர்ப்பு திறன் வந்து அதுக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மக்கள் வந்து முடிந்த மட்டில் முடிந்த மட்டில் மாதத்திற்கு ஒரு முறையாவது முயல்கறியை வாங்கி சமைச்சு சாப்பிடணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். முயல்கறி வந்து ரொம்ப ஒன்றும் ஹையஸ்ட் ப்ரைஸ் கிடையாது. ஆட்டுக்கறி என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் அதிகம் கொடுத்துட்ருக்கோம். ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஃபார் கேஜி வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். எங்களுடைய இடத்துல வந்து நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னு சொன்னால் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். இதை தவிர வேறு எங்கே டெலிவரி குடிக்க சொன்னீங்கனாலும் சரி, ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே செவன் ஃபிஃப்டி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு கிலோ தான் அந்த விலை. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு கிலோ எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, மூணு கிலோ எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது, ஐம்பது ரூபா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதிகமாக வரும். ஸோ வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய phone number eight nine four zero two five three nine four five. திரும்பவும் சொல்கிறேன், eight nine four zero two five three nine four five. So இதுக்கு வந்து வேணுன்றவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, முயல் கூண்டுகள், முயல் வாங்குறவங்களுக்கு முயல் கூண்டுகள் எல்லாமே நாங்கள் வந்து பின்னி தரோம். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு பயிற்சியும் தரோம். எப்படி வந்து நீங்கள் முயல்களை வளர்க்கலாம், குட்டிகளை எப்படி பராமரிக்கலாம், இறப்புகளை வந்து எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்லித்தரோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முயல் கூண்டுகள் பின்னி தரோம். தீவனம் தீவனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னலாம் அரைக்கணும், போட்டு அரைக்கணும் அப்படின்றதையும் சொல்லி கொடுக்குறோம். வேணும்னா நாங்களே கூட தீவனத்தெல்லாம் சப்ளை பண்ணுறோம். அப்புறம் வந்து நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ முயல் வந்து வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னாலும் அதை பற்றி சில விஷயங்கள் தெரியணும். ஸோ ரொம்ப லென்த்தாக போகணுன்றதுனால நான் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முயல் வந்து குட்டியாக பிறந்து வளர்ந்து பருவம் எய்து அது மீண்டும் குட்டி ஏன்றதுக்கான சரியான காலம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாதங்கள். நூற்றி இருபது நாளில் அது வந்து பூ பெய்து எல்லாமே சரியாக வந்துடும். பட் ஆனால் அந்த நாலு மாசத்துல கிராஸ் பண்ணாமல் அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மாதம் கேப் விட்டு ஆறு மாதம் நீங்கள் கிராஸ் பண்ணீங்கன்னா குட்டிகள் பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு வந்து பிறக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நல்லா, அதாவது இந்த நான் சொன்ன அடர் தீவனங்கள் கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து அருகம்புல், மேக்ஸிமம் அருகம்புல் தான் நாங்கள் கொடுக்குறது. முயல்கள் இவ்வளோ இவ்வளோ பெருசாக வரணுன்றதே இல்லை. அருகம்புல் கொடுத்தீங்கன்னா லீனாக இருக்கும், குதிரை மாதிரி இருக்கும். பட் ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அருகம்புல் கொடுக்கலாம். இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் வேஸ்ட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தமிழில் பசுந்தழைகள். பசுந்தழைகள் வந்து it is a must. முயலுக்கு வந்து அடர் தீவனத்தை விட பசுந்தீவனம்ன்றது மிகவும் இன்றியமையாத ஒரு உணவுப் பொருள். ஸோ அதை வந்து காலையில் எழுந்தவுடனே நீங்கள் வந்து தழை போட்டுடலாம். எல்லாரும் வந்து இந்த கோஸு, காலிஃப்ளவர் தழை இதெல்லாம் போடுவாங்க. பட் நான் வந்து அதை பயன்படுத்துறதே இல்லை. அதனால் வந்து இறப்பு விகிதங்கள் வந்து அதிகமாக வருதுன்றது என்னுடைய கணிப்பு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு நண்பருடைய நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அங்கே வேலி மசால், கோஎஃப் டுவெண்ட்டி நைன் இது ரெண்டும் போட்டிருக்கேன். இதெல்லாம் தான் கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மரத்தை பண்ணையை சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் வந்து சூடுகொட்டை மரங்கள். இந்த சூடுகொட்டை மரம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறந்த என்ன சொல்கிறது, டிவார்மிங் டிவார்மிங்காக பயன்படுற மிக அருமையான மருந்து. அதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக ஈவன் முயல் தான் இல்லை, மனுஷன் கூட சமைச்சு சாப்பிட்றான் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அது வந்து முள் முருங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் முள் முருங்கை அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு முருங்கைக்கீரைக்கு இருக்கிற பவரை விட, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், முருங்கைக்கீரைக்கு இருக்கிற பவரை விட ஆறு மடங்கு சத்து வந்து இந்த முள் முருங்கைக்கு உண்டு. குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நெஞ்சில கோழை கட்டாது. கோழை கட்டுச்சுனாக்கா குழந்தைங்களா சுவாசிக்கிறது சிரமம். நீங்கள் நிறைய பேர்கள் அதை மறந்துட்டாங்க. ஸோ அந்த சூடு கொட்டை இலையை இலசா, அதாவது வந்து இளம் கீரைகளாக கிள்ளி நரம்பு எடுத்துட்டு அரிசியோடு சேர்த்து போட்டு மிக்சியில் அரைச்சி நீங்கள் அரை சுட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க, அவ்வளவும் நல்லது. அதான் சொல்கிறேன், அந்த கோழை கட்டுறது என்பது இருக்காது. சரி, நான் சப்ஜெக்ட்டுக்கு வரேன். ஸோ இப்போ நீங்கள் காலையிலேருந்து இந்த தழை கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வாக்கில் அந்த அடர் தீவனம் சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து பிசைஞ்சு வச்சிங்கனாக்கா நல்லா முயல்கள் வந்து சாப்பிடும். நல்லா புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு தட்டில் வச்சிங்கனாலோ ஒரு கிண்ணத்தில் வச்சிங்கனாலோ நல்லா சாப்பிடும். அந்த முயல்களுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி கிடைக்கணும். எப்பவுமே தண்ணி குடிக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு இருக்கணும். தண்ணி வந்து சுத்தமாக இருக்கணும். ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியோ துர்நாற்றம் அடிக்கிற மாதிரியோ இருக்கக்கூடாது. அதிகபட்சம் ஒரு நாளைக்கு நீங்கள் தண்ணியை க்ளீன் பண்ணாமல் வச்சுக்கலாம் அதிகபட்சம். ஸோ மறுநாள் க்ளீன் பண்ணிடணும். ஸோ அப்படி க்ளீன் பண்ணிட்டு தேவையான தண்ணி தான் ஊற்றணும். ஒரு முயல் வந்து சராசரி இரநூத்தி ஐம்பது எம்எல் குடிக்கும்னு சொல்கிறது அறிவியல் ரீதியான நிரூபிக்கப்பட்ட உண்மை. For day twenty five M L வந்து அது குடிக்கும். அதனால் வந்து நீங்கள் இரநூத்தி ஐம்பது எம்எல் நீங்கள் ஊற்றி வச்சுட்டீங்கனாலே ஒரு நாளைக்கு போதுமான தண்ணீர். ஸோ ஒரு லிட்டர் ஊற்றுறது, ரெண்டு லிட்டர் ஊற்றுறது அந்த இதெல்லாம் செய்யக்கூடாது. இரநூத்தி ஐம்பது எம்எல் ஊற்றுனீங்கனாலே போதும், அது வந்து ஒரு நாளைக்கு போதும். ஸோ மறுநாள் ஒரு நாள் அதிகமாக ஊற்றிட்டீங்கன்னு சொன்னால் மறுநாள் க்ளீன் பண்ணாமல் வச்சுக்கலாம். ஆனால் மறுநாள் இல்லாமல் மறுநாள் நீங்கள் க்ளீன் பண்ணி ஆகணும். இல்லைன்னா அதன் மூலமாக டிசீஸ் ரொம்ப வரும். இப்போ நம்ம பண்ணைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முயலுடைய கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி ஹைட்டில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டரை அடி ஹைட்டில் ஏன் அதை வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா அதனுடைய புழுக்கைகள் வந்து கீழே விழுது இல்லைங்களா. ஸோ அந்த புழுக்கைகள் கீழே விழும்போது அதனுடைய யூரியன் ஸ்மெல்லில் வந்து துத்தநாகத்தையே அரிக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்குது. அது பேர் வந்து என்ன சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், சரியான எனக்கு நினைவு வரல. ஆனால் அதை வந்து தொடர்ச்சியாக நம்ம ஒரு மணி நேரம் சுவாசிச்சோன்னு சொன்னால் நமக்கு வந்து மயக்கமே வரும் அதனுடைய யூரியன். ஸோ அது வந்து அந்த காற்றின் மூலமாக கரைஞ்சி போகணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் தான் நம்ம வந்து ரெண்டரை அடியில் ஹைட்டு வச்சிருக்கோம். ஸோ இது வந்து காற்று மூலமாக போகும்போது அந்த காற்றுல அந்த அமோனியம் அந்த அமோனியன்றது வெளியில் போயிடும். ஸோ அதுக்காக முயலை கீழே வச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த அமோனியமே அதை தாக்கி அதுக்கு ஏகப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நம்ம அதனால தான் அந்த முயல் கூண்டுகளை வந்து ரொம்ப ஹைட்டாக வச்சிருக்கோம். முயல்களை வந்து இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுல ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து மடங்கு தான் சொல்லியிருக்கேன், மீதி தொண்ணூறு மடங்கு இருக்குது. அது ரொம்ப ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதை வந்து உங்களுக்கு இதன் மூலமாக இவ்வளோக்குள்ள சொல்லிட முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ முயல் வந்து உங்களுக்கு யாருனாலாம் வேணுமோ, யாருக்கு வேணுமோ அவங்க எல்லாரும் என்ன தொடர்பு கொள்ளுங்க. அது சம்பந்தமான என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன். இது ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி தான் முயல்களை வந்து ஆர்கானிக் முறையில் தான் நான் வளர்க்குறேன். ஆர்கானிக் முறையில் மட்டும்தான் முயல்களை வளர்க்க முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெடிசன் கொடுத்தீங்கன்னு சொன்னாலே அது தாங்காது. இப்போ கோழிகள் வந்து வளர்கிறதுக்கு நாற்பத்தெட்டு நாளில் பதினாறு வகையான ஆன்டிபயோட்டிக் கொடுத்து தான் ஒரு பிராய்லர் வந்து வெளியில் வருது. இது ஏட்டுல வந்து நிறைய வந்திருக்கு. நிறைய விஷயங்கள் நாமளும் படிச்சிருக்கோம்.
அந்த அந்த கறியை சாப்பிடவே தான் நீங்கள் ஆன்டிபயோட்டிக்கே நம்ம உடம்புல இல்லை, அதை எதிர்ப்பு சக்தியை நம்மக்கிட்ட இல்லைன்னே சொல்கிறாங்க. இது தாய்மார்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரியான எந்த ஒரு கெமிக்கலையும் வந்து உங்களால் முயலை கொடுக்க முடியாது. முயலை கொடுத்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உடனே சடனாக டெத் ஆகும். ஸோ அதனால் வந்து அதுக்கு நீங்கள் எந்த ஒரு மெடிசனையும் கொடுக்க முடியாது. அப்படியே கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட நோய் வந்துருச்சுன்னும் போது குடற்புழு நீக்கிறதுக்காக சில பேர் அல்பா மாதிரிலாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான மருந்துகளை கொடுக்கலாம் ஒழிய அது துரிதமாக வளர்ந்துடணும், சீக்கிரமாக வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வித மருந்தையும் நீங்கள் கொடுக்க முடியாது. அது வந்து சரியாக ஒரு நாலு மாசமா நாலு மாசத்துல ஒன்று எட்நூறு வரும்னா அந்த வெயிட் மட்டும் தான் அது வரும். அதை தாண்டி நாலு மாதம் நீங்கள் மெடிசன் கொடுத்து நாலு கிலோ வளர்த்துடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இது ஒன்று. ஸோ அந்த குடற்புழு நீக்கம் கூட நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் நொணா இலை, வேப்பிலை இதெல்லாம் கரைச்சி தான் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நான் வந்து இயற்கை முறையில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள், முயல் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, முயல் கறி வேணும்னு நினைக்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க. ஒரு மாத முயல் ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய், ரெண்டு மாத முயல் குட்டி நான் சொல்றதெல்லாம் சிங்கிள் பீஸுடைய விலை. ஸோ முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, ரெண்டு மாத குட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி நாற்பது, மூணு மாத குட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி நாற்பது, நாலு மாத குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐந்து மாத முயல் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தஞ்சு. இப்படி ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு ஒரு ரேட் இருக்குது. ஸோ தேவைப்படும் நண்பர்கள் வந்து பாருங்கள். இப்போ மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்காங்க, அவங்களுக்குலாம் போது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக எடுக்கிறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் விலையெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தரலாம். ஏன்னா மொத்தமாக எடுக்கிறாங்க, ஒரு முயல் ரெண்டு முயல் என்பதை விட பத்து முயல் பாஞ்சு முயல் எடுக்கிறாங்கன்னும் போது விலையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தரலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒன்று. இன்னொரு விஷயம் வேண்டவங்க, அதாவது முயல் பற்றிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க. ThozhilKalam three sixty அப்படின்ற எங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.